கருத்துச் சுதந்திரம், ஜனநாயக உரிமை குறித்து வாய்கிழிய பிரசங்கம் செய்பவர்கள் திமுகவினர். இந்த கருத்து சுதந்திரவாதிகள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து திமுகவையோ அவர்கள் ஆட்சியையோ விமர்சிப்பவர்களை, அதேபோல் சமூக வலைதளங்களில் விமர்சித்து பதிவிட்டவர்களை முடக்கும் விதமாக காவல்துறையை பயன்படுத்தி சிறையில் அடைத்து துன்புறுத்தி வருகிறார்கள். கடந்த 3 ஆண்டுகளில் எத்தனை பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் தெரியுமா? கோவை பூலுவப்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தில் பிரதமர் மோடியின் புகைப்படத்தை மாட்டிய பாஜக நிர்வாகி பாஸ்கரன் கைது. கிறிஸ்துவர்களின் மதமாற்ற பிரச்சாரம் குறித்து கேள்வி எழுப்பிய இந்து நிர்வாகி கணேஷ் பாபு நள்ளிரவில் கைது. மதம் மாற மறுத்ததால் தான் தஞ்சை மாணவி லாவண்யா தற்கொலை செய்து கொண்டார் என்ற உண்மையை வெளிக்கொண்டு வந்ததற்காக குண்டாசில் கைது செய்யப்பட்டார் முத்துவேல். சிறுவாச்சூர் கோவிலை இடித்த குற்றவாளிகளை கைது செய்யாத அரசு அந்த கோவிலை மீண்டும் கட்டுவதற்காக முயன்ற இளைய பாரதம் youtube உரிமையாளர் கார்த்திக் கோபிநாத் மீது பொய் வழக்கு போட்டு கைது. அண்ணாதுரை குறித்து விமர்சித்ததாக எழுத்தாளர் பத்ரி சேஷாத்ரி கைது. வேற்று மதம் சார்ந்த கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டதற்காக பாஜக நிர்வாகி கல்யாணராமன் கைது. ஆன்மீக பேச்சாளர் RBVS Maniyan அவர்கள் பேசியதை வெட்டியும் ஒட்டியும் தவறாக பேசிவிட்டார் என்று கைது. திமுக தலைவர்களை விமர்சித்தார் என்பதற்காக எந்த கட்சியையும் சாராத ஜான் ரவி கைது. பாப்பாரப்பட்டியில் அமைந்துள்ள பாரத மாதா சிலைக்கு மாலை அணிவித்ததற்காக பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam கைது. பொது சொத்துக்கு சேதம் ஏற்படுத்தியதாக கூறி பாஜக மாநில நிர்வாகி அமர் பிரசாத் ரெட்டி கைது. திமுக எதிர்த்து பேசியதற்காக கோவை மாவட்ட பாஜக தலைவர் உத்தம ராமசாமி கைது. திமுக குறித்து கருத்து தெரிவித்த பாஜக ஆதரவு பெண் உமா கார்கி கைது. மாணவர்கள் பாதுகாப்பாக பயணம் செய்து வீடு திரும்ப வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்த பாஜக பெண் நிர்வாகி ரஞ்சனா நாச்சியார் கைது. பொங்கல் பரிசு தொகுப்பில் வழங்கப்பட்ட சமைக்கும் பொருளான புளியில் பல்லி இறந்து கிடந்ததை சுட்டிக்காட்டிய திருத்தணியைச் சேர்ந்த நந்தன் கைது செய்யப்பட்டார். இதனால் மனமுடைந்த அவரது இளவயது மகன் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இப்படி இவர்களின் அடக்குமுறையால் சிறைக்கு சென்றவர்களின் பட்டியல் மிக நீளம். இந்த கைதுகள் ஹிட்லர் ஆட்சியைத்தானே நமக்கு நினைவுறுத்துகிறது. மக்களின் கருத்துகளுக்கு சுதந்திரம் கொடுத்து உண்மையான ஜனநாயக ஆட்சியை தரும் பாஜக கூட்டணிக்கு உங்கள் வாக்கா, இல்லை பாசிச கூட்டணிக்கு உங்கள் வாக்கா?
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?